அனைவருக்கும் வணக்கம். வெகு நாட்களுக்கு பிறகு ஒரு பதிவு நம்ம யூடியூப் சேனல்ல. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ்னால தொடர்ந்து வீடியோ போட முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்றேன். இப்போ நம்மளை சுத்தி பார்த்தீங்கன்னா நிறைய துறைகள் இருக்கு. அதுல வந்து இப்போ எவனாவது ஒருத்தன் வந்து ரொம்ப ஜிம் விளையாண்டு ரொம்ப நல்ல பாடி பில்டர் ஆகணும்னா நம்ம என்ன அவனை கிண்டல் பண்ணுவோம்? மனசுல பெரிய அர்னால்டு நினைப்பா அப்படின்னு சொல்லுவோம். இல்லை ரொம்ப பாட்டு பாடிக்கிட்டு அப்படியே பாட்டிலே மூழ்கி போயிருந்தான்னா ஆமா மனசுல பெரிய எஸ்பிபி நினைப்பு அப்படின்னு சொல்லுவோம். இல்லை ரொம்ப கவிதை எழுதி அதுலேயே ரொம்ப மூழ்கி போயிருந்தான்னா ஆமா பெரிய வைரமுத்து அப்படின்னு நினைப்போம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவோம். அதே மாதிரி இப்ப எவனாவது ஒருத்தன் ரொம்ப தான தர்மம் பண்றான், கஷ்டப்பட்டவங்க ரொம்ப தான தர்மம் பண்றான், இல்லை அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் எப்ப கேட்டாலும் கொடுக்குறான் அப்படின்னா ஆமா பெரிய கர்ணன் பரம்பரை, மனசுல பெரிய கொடை வள்ளல் கர்ணன் நினப்பு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவோம். ஆனா நம்மள நிறைய பேருக்கு ஏன் அந்த வார்த்தையை சொல்றோம் அப்படின்னு கூட தெரியாது. அப்ப இந்த கர்ணன் அப்படிங்கிற அந்த ஒரு மகானை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில நம்ம பார்க்க போறோம். சோ இந்த மகாபாரத கதைகளை பத்தி நம்ம சின்ன வயசுல இருந்தே நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இல்ல மகாபாரத கதைகளை கேள்விப்படாட்டாலும் பரவாயில்ல, ஆஹ் நடிப்பில் சிறந்த ஒரு புகழ்பெற்ற நடிகர் திலகம் ஐயா சிவாஜி அவர்கள் நடித்த அந்த கர்ணன் படத்தை கண்டிப்பா நம்ம ஒரு முறையாவது பார்த்திருப்போம். நம்ம பார்க்கலனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுல உள்ளவங்களை பார்க்கறதாவது நம்ம வந்து கவனிச்சிருப்போம். அப்ப இந்த mahabharat karnan அந்த கேரக்டர், அந்த ஒரு நபரோட ஒரு சிறப்பான அம்சங்கள் என்னன்னா இந்த ஒரு காணொலியில நம்ம பார்க்க போறோம். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதா தாய், பிதா தகப்பன், குரு ஆசிரியர், கடைசியில தெய்வம் இறைவன். இந்த நாலு பேருமே நம்ம உறுதுணையா இருக்கணும். இந்த உறுதுணையா இருந்தாதான் நம்மளால வந்து நிறைய நல்ல விஷயங்களை செய்ய முடியும், இல்லை நம்மளால வாழ்க்கையில நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம mahabharat karnan இந்த நாலு பேராலையுமே வந்து கைவிடப்பட்டவன். மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாலு பேராலையுமே கைவிடப்பட்டவர் மகாபாரதத்தை மகாபாரத புராணங்கள்ல வரக்கூடிய கர்ணன். அது கதையா நிஜமா அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. நமக்கு ஒரு நல்ல விஷயம் ஒரு இடத்துல இருந்து கிடைக்குதுன்னா அதை கண்டிப்பா நம்ம எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. சோ கர்ணன் அவர்களோட மாதா குந்தி தேவி அவரை வந்து கங்கை நதியிலே வந்து அவர் பிறந்த உடனே வந்து விட்டுறாங்க. சோ மாதாவால கைவிடப்படுறாரு. அடுத்து பிதா தகப்பன் சூரிய பகவான், இவரோட பேச்சை இவர் கேட்கல, இவரோட பேச்சுக்கு எதிராக அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு அவரும் கைவிட்டுருவார், பெருசா கண்டுக்கல. மூன்றாவதா குரு பகவான், குரு ஆசிரியர், கர்ணனோட ஆசிரியர் வந்து பரசுராமன். இந்த பரசுராமன் அவர்கள் வந்து இவர் வந்து ஜாதியை மாத்தி சொல்லி பாடம் படிச்சிருவார் பரசுராமன்ட்ட. அதனால அந்த பரசுராமன் அவர்கள் கர்ணனுக்கு என்ன சாபம் கொடுத்துருவார் அப்படின்னா, என்கிட்ட நீ படிச்ச பாடம் எல்லாமே உனக்கு பரீட்சை அப்ப பயன்படாது, உனக்கு முக்கியமான நேரத்துல என்கிட்ட நீ படிச்ச பாடம் அவ்வளவு மறந்துடும் சொல்லி சபிச்சிருவார். கடைசியாக இருக்கக்கூடிய தெய்வம், நம்ம எல்லாருமே கடைசியா நம்பக்கூடியது இல்ல முதன்மையாக நம்பக்கூடியது இறைவன் தான். அந்த இறைவனும் பாத்தீங்கன்னா கர்ணனுக்கு எதிரணியில தான் இருப்பார், கிருஷ்ண பரமாத்மா. அதனால தன் நண்பனுக்காக கடவுளை எதிர்த்து சண்டை போட்ட ஒருத்தர் வந்து மகாபாரதத்தை சேர்ந்த கர்ணன். அதான் சொல்லுவார்கள், நண்பனை தேர்ந்தெடுக்கும் போது கர்ணனை போன்ற நண்பனை தேர்ந்தெடுக்க வேண்டும். நாமும் நம் நண்பர்களுக்கு கர்ணனை போன்ற ஒரு நண்பனாக இருக்க வேண்டும். ஏன்? ஏன்னா தன் நண்பனுக்காண்டி கடவுளை எதிர்த்து நின்றவன் மகாபாரதத்தை சேர்ந்த கர்ணன். அதனால நீங்க ஒருத்தருக்கு நண்பனா இருந்தீங்கன்னா கர்ணனா இருங்க, உங்களுக்கும் கர்ணனை போன்ற ஒரு நண்பனை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கர்ணன் அவர் வந்து பாத்தீங்கன்னா கொடை வள்ளல், யாரு என்ன கேட்டாலும் கொடுத்துருவாரு, அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்துருவாரு. ஒண்ணுமே இல்லைன்னா கூட அவரால் ஏதாவது முடிஞ்சதை வந்து கொடுத்துருவாரு. கொடை வள்ளல் கர்ணன். ஆனா இப்ப இந்த காலத்துல இந்த மாதிரி கொடை வள்ளல் இருக்கக்கூடியவங்களை கலியுக கர்ணன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ குறிப்பா அந்த ஹர்ஷா சாய் அப்படிங்கிறவர்லாம் பாத்தீங்கன்னா அந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கெல்லாம் வந்து பணங்களை வாரி வாரி கொடுப்பாரு, இலவச பெட்ரோல் பங்கு வச்சிருக்காரு, ஏழை குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கெல்லாம் பைசா கொடுப்பாரு. சோ அப்படிப்பட்ட அவரை வந்து கலியுக கர்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? ஏன்னா தானம். அப்ப இந்த நாலு பேராலையுமே கைவிடப்பட்ட கர்ணன், மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாலு பேராலையுமே கைவிடப்பட்ட கர்ணனை கடவுளால கூட அழிக்க முடியல. மகாபாரத இறுதிக்கட்ட போர்ல பாருங்க, ஆஹ் கர்ணன் அவர்களோட தேரோட்டி கூட அவரை வந்து கைவிட்டுட்டு போயிருவாரு. அப்போ அர்ஜுனன் விட்ட ஏதோ ஒரு அம்பு வந்து கர்ணனை தாக்கிரும். ஆனா கர்ணனோட உயிர் போகாது. அதுக்கப்புறமா அர்ஜுனன் விடுற ஒவ்வொரு அம்பும் அப்படி பூமாலையாக மாறி கர்ணனுக்கு வந்து ஒரு அலங்காரத்தை ஏற்படுத்தியது. அப்போ அர்ஜுனன் பதறி போனா, பதறி போய் கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்கிறாரு, எப்படி வந்து நான் விட்ட அம்பு அவ்வளவும் வந்து இப்படி வந்து பூமாலையா மாறிடுச்சு, இப்படி என்னோட பலம் என்ன, நான் எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கா அம்பு விடுறேன், அந்த அம்பு வந்து வலுவிலிருந்து மலராக மாற காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, தர்மம் அவன் தலையை காத்தது, தர்மம் அவன் தலையை காத்தது, படைத்தவனோட வலிமையை அதன் முன்னாடி வேலை செய்யாது அப்படிங்கிறாரு கிருஷ்ண பரமாத்மா. அப்ப பாருங்க, மாதா பிதா குரு தெய்வம் நாலு பேராலுமே கைவிடப்பட்டு இறுதிக்கட்ட போர்ல எதிரணியில இருக்கக்கூடிய அர்ஜுன விட்ட அம்பு அவ்வளவு பூமாலையா மாறிடுச்சு. அதுக்கு கடவுளே பதில் சொல்றாரு, தர்மம் அவன் தலையை காத்தது, படைத்தவனின் வலிமையும் அதன் முன்பு ஒண்ணும் இல்லாம போயிரும் அப்படிங்கிறாரு. சோ கர்ணன் இருந்தது வந்து ஒரு அதர்மமான ஒரு இடம் தான். அதை நம்ம அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போக தேவையில்ல. நண்பனுக்காண்டி கடவுளை எதிர்த்திருக்கான், ஆனாலும் கடவுளால கூட அவனை கொல்ல முடியல. ஏன்? தர்மம்.
கடைசியில என்ன பண்றாரு? கடவுள் போய் பிச்சை எடுக்கிறாரு அவன்கிட்ட, கர்ணன்ட்ட. கடவுளால கொல்ல முடியல, கடவுள் போய் பிச்சை எடுக்கிறாரு. எப்பா என்னால உன்னை கொல்ல முடியல, தயவு செஞ்சு உன் உயிரை எனக்கு வந்து தானமா கொடுத்துரு அப்படின்னு கேட்பாரு. இல்ல இன்னொரு ஒரு எழுத்து வடிவத்துல எப்படி இருக்கும், இந்த தர்மத்தின் மூலமாக நீ சம்பாதித்த அந்த புண்ணியங்களை எனக்கு வந்து தானமா கொடுத்துரு அப்படின்னு கேட்பாரு. அப்ப கடவுளையே பிச்சை எடுக்க வச்ச அந்த ஒரு பெருமை மகாபாரத கர்ணனை தான் சாரும். அதனால வந்து இது கதையா நிஜமா உண்மையிலே நடந்துச்சா, இல்ல நிறைய பேர் சொல்றாங்க ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த போர் நடந்துச்சு, எதுவோ ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம், நல்ல ஆரோக்கியமான ஒரு கதை நம்மளை ஊக்கப்படுத்துவதற்கு இருக்குது என்றால் அதை நாம் ஏற்றுக்கொள்வதில் எந்த ஒரு தவறே இல்லை. இப்போ வந்து சினிமா படங்களை பார்த்து போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு ஆசைப்பட்டவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? காக்கா காக்கா படத்தை பார்த்து சூர்யா மாதிரி போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும், வேட்டையாடு விளையாட பார்த்து கமலஹாசன் மாதிரி போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும், இல்ல வந்து சிங்கம் படத்தை பார்த்து போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுல சினிமா சினிமா மூலமா ஒரு ஐபிஎஸ்ஓ ஒரு எஸ்ஐஓ ஒரு மோட்டிவேஷனே அதுல போலீஸ் ஆனவங்க இருப்பாங்கல்ல. அது மாதிரி கதையிலையும் நம் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டா நம்மளோட லைஃப் வந்து நல்லா இருக்கும். ஸோ இதுதான் அந்த மகாபாரத கர்ணனோட கதை. மகாபாரத கர்ணனை பத்தி எண்ணில் அடங்காத விஷயங்கள் மகாபாரதத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயங்களை தான் நான் எடுத்து சொல்லியிருக்கேன். ஸோ தர்மம் தலையை காக்கும், தர்மம் நம் தலைமுறையை காக்கும். அதனால இயன்ற மட்டும் தர்மம் பண்ணுவோம். இப்போ இந்த நிறைய மீம்ஸ் எல்லாம் போடுவாங்க, என்னன்னா நான் பெருசாகி கஷ்டப்பட்டவங்களுக்கு வந்து உதவி பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா நானே இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நம்ம உதவினா பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ஒரு லட்ச ரூபா அப்படி கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இயன்றதை கூட நம்ம செய்யலாம். இப்போ நம்மளாட்ட ஒரு நூறுரூவா இருக்குன்னா நூறுரூவா கூட கொடுத்து உதவி பண்ணலாம். அதனால தர்மம் தலை காக்கும்னு சொன்ன மாதிரி நம்மளால இயன்றதை செய்வோம், நம்மளால இயன்றதை பண்ணுவோம். எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணா கண்டிப்பா வந்து ஒரு சின்ன சேஞ்ச் நம்மளால கொண்டு வர முடியும். நன்றி, வணக்கம்.